ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோல கோடி கணக்கில் பரம்பரை சொத்து உள்ள ஒரு பையனோட ஜாதகத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோடி கணக்கில் பரம்பரை சொத்து இருக்கணும்னா ஜாதகத்துல 5ஆம் பாவகம் 9ஆம் பாவகம் பலமா இருக்கணும். 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதியும் பலமா இருக்கணும். தன அதிபதி பலமா இருக்கணும். காரணம், 5ஆம் பாவகம் பூர்வீக சொத்தை குறிக்கிற பாவகம், 9ஆம் பாவகம் பிதாவளி சொத்தை குறிக்கிற பாவகம். இந்த பாவகங்கள், இந்த பாவங்களோட அதிபதி பலமா இருக்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்து கோடிக்கணக்கில் இருக்கும். ஜாதகத்துல உள்ள மற்ற அமைப்பை பொறுத்தும் நடப்பு தசா புத்தியை பொறுத்தும் அந்த சொத்துக்களை அனுபவிக்கிற யோகம் கிடைக்கும். ஸ்கிரீன்ல தெரிகிற ஒரு உதாரண ஜாதகத்தை பாருங்க. இது ஒரு பையனோட ஜாதகம். இந்த பையனுக்கு லக்னம் கன்னியா லக்னம், 3ல கேது, 6ல சூரியன், சந்திரன், புதன். சந்திரன் வந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி சந்திரன், 7ல உச்ச சுக்கிரன், 8ல செவ்வாய், 9ல ராகு சனி, 10ல குரு. இதுல பாத்தீங்கன்னா லக்னமும் சனியும் வர்க்கோத்தமா இருக்கு. கூடுதலா சனி புஷ்கராம்ச பலத்துல இருக்கு. இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 5ஆம் அதிபதி சனி புஷ்கராம்ச பலத்திலையும் இருக்கு, வர்க்கோத்தம பலத்திலையும் இருக்கு, அது 9ஆம் பாவகத்துல இருக்கு. ஒரு கோணாதிபதி இன்னொரு கோணத்துல இருக்கிறது அபாரமான விஷயம். சோ பூர்வீக சொத்தை குறிக்கிற 5ஆம் அதிபதி சனி இந்த ஜாதகத்துல பலமா இருக்காரு. சனிக்கு பாவகம் கொடுத்த சுக்கிரன் உச்சமா இருக்காரு. சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு 2, 9 அதிபதியா வருவாரு, தனஸ்தான அதிபதியா வருவாரு, பாக்கியஸ்தான அதிபதியா வருவாரு. இவரு 7ல போய் உச்சமா இருக்காரு. 7ல உச்சமானதுனால மாளவிய யோகத்துல இருக்காரு. 9ஆம் அதிபதி உச்சமாகிறது அதிர்ஷ்டம். இத லக்ஷ்மி யோகம்னு சொல்லுவாங்க. லக்னத்துக்கு உச்ச சுக்கிரனோட பார்வை இருக்கு. லக்னாதிபதி புதன் துர்ஸ்தானமான 6ல விரயாதிபதி சூரியன் கூட சேர்ந்து இருள் சந்திரன் கூட சேர்ந்து இருந்தாலும் குருவோட பார்வை அந்த பலவீனத்தை கொஞ்சம் நிவர்த்தி பண்ணுது. லக்னாதிபதி புதன் கொஞ்சம் பலகீனமா இருந்தாலும் லக்னம் வர்க்கோத்தமமா இருக்கு. லக்னத்துக்கு உச்ச சுக்கிரனோட பார்வை இருக்கு. ஸோ லக்னத்தோட பலம் லக்னாதிபதியோட பலகீனத்தை ஈடுகட்டுது இந்த இடத்துல. ஸோ இந்த பையனுக்கு லக்னம் பலமா இருக்கு, 9ஆம் அதிபதி பலமா இருக்கு, 5ஆம் அதிபதி பலமா இருக்கு. இது ஒரு நல்ல யோகமான ஜாதகம். வீடு, வாகனம், பூமி இதெல்லாம் குறிக்கிற 4ஆம் பாவகத்தை 4ஆம் அதிபதி குரு தன்னோட பார்வையால பலப்படுத்துறாரு. ஸோ இந்த பையனுக்கு சுகஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால சொத்து சுகத்தை அனுபவிக்கிற யோகம் உண்டு. இந்த ஜாதகத்துல இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திலே ஸ்தான பலத்துல பலமா இருக்கிறது தான். ஆனா இந்த பையனுக்கு இந்த லக்னத்துக்கு ஆகாத செவ்வாய் தசா வராது. இந்த பையன் பிறந்தது ராகுவோட சதய நட்சத்திரத்துல. அதனால இந்த பையனுக்கு ஆரம்பமே ராகு தசா. சோ இந்த பையனுக்கு லக்னத்துக்கு ஆகாத அந்த மோசமான செவ்வாய் தசா வராது. இது ஒரு பிளஸ்.
இப்போ இந்த பையனுக்கு நடப்பு தசா பார்த்தீங்கன்னா குரு தசால சந்திர புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வருஷத்துல இந்த பையனுக்கு பாக்கியஸ்தானத்துல உள்ள அஞ்சாம் அதிபதி சனி தசை ஆரம்பமாகும். சனிக்கு பாவகம் தந்த சுக்கிரன் உச்சமா இருக்காரு. சனி வர்க்கோத்தமமா இருக்காரு, புஷ்கராம்ச பலத்துல இருக்காரு. ஸோ சனி தசை இந்த பையனுக்கு யோக தசையாவே செயல்படும். இந்த பையனுக்கு உச்ச சுக்கிரன் லக்னத்தை பார்க்கறதுனால இந்த பையனுக்கு ஆடம்பரமான வாழ்க்கை உண்டு. 5, 9 அதிபதி பலமா இருக்கிறதுனால இந்த பையனுக்கு கோடிக்கணக்கான பரம்பரை சொத்தை கொடுத்துருக்கு. அதை அனுபவிக்கிற யோகமும் இந்த பையனுக்கு இருக்கு. இந்த ஜாதகம் ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய ஒரு ஜாதகம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.